போலீஸ் விசாரணையில் ajithkumar உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து போராட அனுமதி கோரி தவெக தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தவெகவின் மனுவை சட்டப்படி பரிசீலித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கோரி 15 நாட்களுக்கு முன்பு விண்ணப்பம் அளித்திருக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பது மட்டும் காவல்துறையின் வேலை அல்ல எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் Madapuram கோவில் காவலாளி ajithkumar காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சென்னை சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டம் நடத்த, அதாவது ஜூலை 6ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவில தேசிய மனித உரிமைகள் ஆணைய அறிக்கையின்படி தமிழகத்தில் சமீப காலமாக காவல் நிலைய மரணங்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 23 காவல் நிலையங்கள் மரணங்கள் நடந்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காவல் நிலைய மரணங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி அளித்த விண்ணப்பம் பரிசீலிக்கப்படவில்லை என்பதால் தங்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலித்து அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கோரி ஜூலை 1ஆம் தேதி விண்ணப்பித்த நிலையில வேறு இடம் தேர்வு செய்ய காவல்துறை தரப்பில் வாய்மொழியாக தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வேறு இடம் தேர்வு செய்து அளித்த போதும் கூட அதையும் பரிசீலிக்கவில்லை. எனவே இந்த மனுவை நீங்க உடனடியாக பரிசீலித்து அந்த அடிப்படையில இடத்தை அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தவெக தரப்பில் முன்வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, அதாவது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் இது போன்ற போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு 15 நாட்களுக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கணும் என்று ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில நீங்க 1ஆம் தேதி விண்ணப்பம் கொடுத்துக்கிட்டு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்கடையில வந்து நீதிமன்றத்துக்கு எப்படி நீங்க வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் ஜனநாயகப்படி போராட்டம் நடத்த அனுமதி, போராட்டம் நடத்த உரிமை இருந்த போதிலும் கூட அந்த விண்ணப்பத்தின் மீது முடிவு செய்வதற்கு காவல்துறைக்கு அவகாசம் வழங்க வேண்டும், அதற்குள் என்ன அவசரம் என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் எழுப்பினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டங்களுக்கு ஆர்ப்பாட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்கிறது மட்டும் காவல்துறையினுடைய வேலை இல்லை என்று தெரிவித்த நீதிபதி இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக காவல்துறைக்கு விண்ணப்பம் அளிக்க தவெகவுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த விண்ணப்பத்தை சட்டப்படி பரிசீலித்து தகுந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.